இவர் கூட நிறைய பிழை இருக்குன்னாரு இல்லையா? அந்த சரியாக பார்க்கலன்னு சொன்னீங்களோ, அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, பிழையெல்லாம் பார்த்துக்கலாம். அச்சிடுகிற முறை அந்த அழகு இருக்குது பார்த்தீங்களா புத்தகம். சில பேர் புத்தகத்தை பார்த்தாலே ஒரு வார இதழில் அந்த பா விஜய்னு ஒரு க கவிஞன் இருக்கான்ல, வித்தக கவிஞனாமே அப்படி சொல்கிறாங்க. அவன் எழுதுறான், விஸ்வாமித்திரர் ராமனையும் லட்சுமணையும் அழைத்து வந்து மகிஷாசுர மர்த்தினியை வதம் செய்தான்னு எழுதாமா. ஒரு பத்திரிகையில் சண்டான தாடகையை கொண்டாமே, மகிஷாசுர மர்த்தினி தெய்வம் அவ சக்தி வடிவம் எழுதுறானே. அந்த பத்திரிகை ஆசிரியர் கூட்டம், எல்லாம் தம்பி என்னெல்லாம் இப்படிலாம் எழுதான்னு கேட்டான். அவன் சொன்னான், ஏன் பத்திரிகையெல்லாம் உங்களை யார் என்னாச்சும் படிக்க சொன்னான்? அவன் பாயிண்ட் அப்படி போட்டான். எங்கள் பத்திரிகையில் எவன் என்ன எழுதான்னு எனக்கு தெரியாது, நீ எதுக்கு அதை? அவன் சினிமாவில் பாட்டு எழுதுனா அவன் எப்படி தமிழறிஞனாவான்? அவன் என்ன பாரதியா? உங்களுடைய பிறந்து உயர்ந்தோர் தொலைவிளங்கி வீங்கொலின் ஞான திருவுலகத்தமாகோர் மின்னேர் தனியாளி வெங்கதொன்று யானையது தன்னேருதா தமிழ் என்று சங்க இலக்கியத்தில் பாடினான் தமிழ். என்று முள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான்னா யாரு? கம்பன். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தன் என்று தமிழ் சொல்லியது. சலமோடு பூசனையும் தமிழ் பாடலும் மறந்தறியன்னு நாவுக்கரசரு எனதுரை தனதுரையாக திருமூலர் சொன்னான். அத்தனை பேர் வளர்த்த தமிழ் அல்லவா இது? யாவர் இந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணணும். அமரகவி பாரதி பாடினான், அவனுக்கு எட்டு மொழி தெரியும். எட்டு மொழி தெரியும் இல்லை, கற்றுத்துறை போனவன் எட்டு மொழியும் அவனால் எழுத முடியும், பேச முடியும். இப்போ இங்கிலீஷில் லீவ் லீவ் லெட்டர் எழுத சொன்னால், I am suffering from my sister's marriage, so please grant leave for three days. அப்போ தான் என்கிட்ட அந்த வாத்தியார் கேட்டான், அண்ணாஜி தப்பா எழுதிருக்கான். சரியாக தானே எழுதியிருக்கான், அப்போ தங்கச்சி கல்யாணத்துக்கு இவன் தானே செலவழிக்கும், அதனால ஐ ஆம் சஃபரிங்னு சொல்லலாம், நீ இப்படி வச்சுக்கன்னு சொல்லிச்சு. அண்ணாச்சி எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி ஏமாத்திடுவார். நான் பிறகு என்ன பண்ண, அவன் அப்படி தான் எழுதுறான். அவனுக்கு ஐ ஆம் சஃபரிங் தான் லீவ் லெட்டர் சொல்லி கொடுத்துருக்காரு வாத்தியார். எதுக்கு எடுத்தாலும் I am suffering from my sister's மேரேஜ்னு. நான் சொன்ன முட்டா பையில நீ என்ன எழுதிக்க தெரியுமா, I am suffering from my my marriage ஆரம்பிச்சு தான் அப்புறம் சிஸ்டரை தேக்கணும்டா முட்டா பையில, உன் மேரேஜான முதல் சங்கடம். இன்னும் கொஞ்சம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டவனா இருக்கான், அது கொஞ்சம் இவனை மாற்றணும். அவன் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கு, ரொம்ப சங்கடப்படக்கூடாது, இப்படி தான் இருப்பான்னு. நேற்று விமானத்தில் தானமா வரேன், விமானத்தில் டிக்கெட் நம்பர் கொடுத்துருக்கான், ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருக்கான்ல. ஒரு பிராமணத்தியம்மா என்னெல்லாம் குப்புற தள்ளிட்டு போய் ஏறிட்டாள, அவளுக்கு முப்பத்தி ரெண்டாம் நம்பர். எனக்கு ஒன்றுமே என்ன ஏன் தள்ளினானே தெரியல. பின்ன விமான நிலையத்தில் எல்லா பிள்ளைகளும் பிரியமாக இருப்பான்ல, ஓடி வந்து அந்த அம்மா சத்தம் போடாதீங்க, அந்த அம்மா அவ்வளோதான் படிச்சிருக்கு படிச்சிருக்கு நல்லா இங்கிலீஷ் தான் பேசுது, புரியுதா? ஆனால் ஓங்கி அடித்தா அம்மானு சத்தம் போட்டுட்டேன். இந்த நல்ல பையன் நிறைய பையன் மெட்ராஸில் இங்கிலீஷ் தான் பேசுறான் ஒரு சின்ன பையன் நம்மகிட்டே. அதுலேயும் வேட்டி சட்டையை பார்த்தாலே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அப்படி அங்கிள் ஒரு பையட்ட விமான நிலையத்தில் நான் ஒரு அரை மணி நேரம் பேசி பார்க்கேன், தமிழ்லேயே அந்த பையன் இங்கிலீஷ்லேயே பேசுதான். ஓங்கி அடித்தேன், எம்மாண்ணா இல்லை நம்ம பையன் தான், நம்ம பையன் தானே, என்னமோ தெரியாமல் அடித்தா அம்மான்ட்டானே, அப்போ நம்ம பையன் தானே. மம்மியெல்லாம் அம்மானு கூடட்டுமா பிள்ளை? என் குழந்தைய ஒருத்தி வருத்தப்படுதா, மூவாயிரம் ரூபா செலவழிச்சு படிக்க வச்சிருக்கேன், இந்த பையன் மம்மினே கூட மாட்டாங்க. மம்மின்னா எகிப்தில் பதப்படுத்தப்பட்ட பிணம்னே இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. அவன் வீட்டுக்கார இவளை மம்மின்னு கூப்பிட சொல்லுது, எதுக்காக கூப்பிட சொல்லுதான்? பதப்படுத்தப்பட்ட பிணத்தோடு அவன் வாழ்ந்து கொண்டிருப்பதாக மகன் மூலம் உணர்த்துகிறான். தமிழை முதல்ல நம்ம தான் காப்பாற்றணும். வசந்த் அதை ஆரம்பிச்சிருக்காப்புல முதல்ல. அது கூட நான் எழுதியிருந்தேன், அந்த பாட்டியை பற்றி எழுதினா பற்றியெல்லாம் முதல்ல, அதே எனக்கு சந்தோஷம். டையப்பரும் டெட்டாலும் இல்லாமல் தொண்ணூறு சதவீத கிருமிகளிலிருந்து என்னை காத்தது என் பாட்டி. இப்போ தானே இந்த மேடைக்கே வந்து உள்ளே போனேன், நாத்தம் குடலை பிடுங்கிட்டு என்னன்னு கேட்டேன், இப்போ கழுவிடுவோம்ட்டான். நல்லவளை நம்மளை கழுவ சொல்லலை, அந்த அளவுக்கு நம்ம மகிழ்ச்சி அடையணும். நீங்கள் வந்ததனால் இதையும் துப்புரவு செய்து விட்டு பேசுங்கள். இன்னொரு கூத்து இருக்குதுல்ல, உனக்கு உனக்கு ஏன் வர பயந்தானா குட்டி, நீ நல்லா எழுதுற, நான் ரசிக்கிறேன், நல்ல பிள்ளைய, நல்ல பிள்ளையா இருக்கிறது பெரிய விஷயம், எழுதுறது புறவு இல்லையா? இந்த சென்னைக்கே ஒரு ஒரு பெரிய இடத்துலேருந்து விழா கூப்பிட்டானேன்னு வந்துட்டேன். வந்து எல்லாம் பணக்காரனும் இறை வாழ்த்துன்னு போட்டிருந்தது. அதில் ஒருத்தன் சொன்னா, ஐயா நீங்களே இறை வாழ்த்தை பாடி அப்படியே பேச ஆரம்பிங்க. சண்டாளத்துக்கு நான் அப்படியே எழுந்திரிச்சு காரில் ஏறி போயிட்டேன். என்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், போயிடுவேன், தப்புன்னா ஒத்துக்கிறே மாட்டேன், போயிட்டேன். அப்புறம் அந்த பெரிய தொழில் அதிபர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, என்ன இவே என்னவே என்னையே பாட்டு பாடுங்க, நீயே பேசுங்க, கடைசி நன்றி உரையும் நானே சொல்லிட்டு போகிறதா ஊருக்கு கிறுக்கு போயிடுவிழா இருக்கையில் பணம் இருந்தால் முடியுமா? உனக்கு இந்த கலை வாய்த்து இருக்கு. இவனுக்கு என்ன தெரியுமா, வார்த்தை வடிவங்கள் எல்லாமே சரியாக வருது, சிந்தனையை செழுமைப்படுத்தணும். என் புத்தகத்தை பூரா நான் எழுதி கொடுத்தேன், இது பாருங்கிறது தான், இது பாரு, இது எழுது. நான் அறிவுமதி கேட்பான், எப்படிப்பா உனக்கு இதெல்லாம் வருதுன்னு. எனக்கு தெரியாதுடா, அது எப்படியோ வருது. அதுக்கு காரணம் ஈடுபாடு. ஒன்றை பார்த்தா அதுக்குள்ளேயே நிற்கணும், அதுக்குள்ளேயே சிந்திக்கணும், அதை விட்டு வெளியே. இந்த உனக்கு அந்த ஒரே இதை ஏன் திரும்ப திரும்ப சொன்ன தெரியுமா, முத்தமிட்டேன் தமிழாய் இனித்தேன்னா, காதல் பாடலுக்கு திரைப்பட பாடல் எடுத்தீங்கன்னா அந்த நான் பேச நினைப்பதெல்லாம் கண்ணதாசன் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் வேற பாடலே வேண்டாம், அதிலே முடிச்சிருவார் இல்லையா? இந்த துன்பங்களை சொல்றீல்ல, கண் வழி சொரியும் உப்பு கடவுளால் வருவதல்ல, மண் வழி வரலாம், பெற்ற மகன் வழி வரலாம், சேர்ந்த பெண் வழி வரலாம், செய்த பிழை வழி வரலாம், ஆனால் நண்பர்கள் வெளியிலே தான் நான் கண்ட கண்ணீர் உப்பும்பாரு. அதானே நீ எழுதியிருக்க துரோகத்தை. நம்ம அது துரோகம்னு நினைக்கப்படாது குட்டி. நம்ம நல்லது செஞ்சோம், அவங்க நல்லதா இல்லை விட்டுறணும். அப்படிலாம் நினைச்சேன்னு வச்சுக்க வாழவே முடியாது, வாழவே. நான் வருத்தமே பட மாட்டேனே, எனக்கு எதுக்கு வருத்தம்? மூணு தேர்தலில் நின்னதுனால என் பாவம்லாம் தொலைஞ்சிட்டுன்னு எனக்கு தெரிஞ்சிட்டு. ஏன்னா எந்த நாயை கும்பிட்டேனே தெரியாமல் கும்பிட்டுருக்கேனே ஒவ்வொரு தேர்தல்லையும். என்ன மருதுரா நமக்கு தெரியுமா? மூணு தேர்தலையும் இங்கே கும்பிடுமா, அங்கே கும்பிடுவேன், இங்கே அம்மா இங்கே. நான் திருக்குறள் படிச்சு என்னத்துக்கு, புறநானூறு படிச்சு என்னத்துக்கு, எல்லாரையும் கும்பிட விட்டானுங்களே.
இங்க என் மேல திருநெல்வேலியில கோபமா இருக்க பேர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஏன்னா அண்ணாச்சி செங்க சுமந்து சீரழிதார் பத்தியில அவனுக்கு பார்த்தீங்களா மகிழ்ச்சி. செத்தார் இவர். இதோட தேர்தல் தேர்தல் நின்றாங்கப்பா, நிற்கவே கூடாது, பெரிய கேவலம். எந்த பேருக்காவது அறிவு இருக்கா ஆற்றல் இருக்கான்னு பார்த்தா தேர்ந்தெடுக்கான். அது இருந்தால் தேர்ந்தெடுக்க கூடாதுங்க. எதுக்கு இல்லைன்னு கேட்டேன். நீங்கள் எதுக்கு என்னாச்சு அங்கே போய் சீரழிங்க, பேசாம வீட்டில் இருங்க. என்னை தோக்கடிச்சே காரணம் சொல்றான், நீங்கள் அங்கெல்லாம் போகக்கூடாதுனாச்சு. சட்டசபையில் இவனும் வேட்டி ஒத்து காமிக்கான், அவனும் வேட்டி ஒத்து காமிக்கான். என்னன்னு கேட்டால் திராவிட நாட்டை தேடிக்கிட்டு இருக்கோங்க ரெண்டு பேரும், அதுக்கு நீங்கள் ஏன் போறீங்கன்னாச்சு, பேசாமல் இங்கேயே இருங்க அப்படின்னு. இந்த இல்லையா இருட்டுக்குள்ளே ஒரு கிராமத்துக்குள்ளே போகிறேன், கும்பிடு கும்பிட்டுட்டானோ. கும்பிட்டோன்னா எருமை மாடு போகுது. சண்டாள பயிலுலா. நான் திருக்குறள் என்னடா எருமை மாட்டெல்லாம் கும்பிட விடுது, என்ன எருமை மாட்டுக்கு சொந்தக்காரன் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அவன் எப்படி போடுவான்? இல்லை இந்த நாட்டு தேர்தலெல்லாம் எவ்வளோ கேவலமாக போயிட்டு மருதுறாரு. அன்பின் சின்னம் ரம்பம், அறிவின் சின்னம் ரம்பம். ரம்பத்துக்கும் அன்புக்கும் என்னடா சம்பந்தம்? பண்பின் சின்னம் ரம்பம், பாசத்தின் சின்னம் ரம்பம் தானே. இல்லை அது இன்னும் வேலூருக்கு போயிருந்தேன். அந்த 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 தேர்தல் எனக்கு ரொம்ப பிடிச்சி. உங்கள் பொன்னான வாக்குகளை மறவாமல் இருபத்தி நான்காம் காலையிலே எழுந்து குளித்து மூழ்கி ட்ரெஸ் எல்லாம் பண்ண சொல்தான் நம்மளை. என்னமோ நம்ம அம்மனமாக போயிடுவோம்னு அவனுக்கு வருத்தம். ஆடை அணிகளை அணிந்து நீங்கள் போய் உங்கள் பொன்னான வாக்குகளை கிணத்திலேயே போடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கிணத்திலேயே நான் சொன்னேன், இந்திய ஜனநாயகத்துக்கு சரியான சின்னம் தான். கிணத்துல கொண்டு போட்டு நீ பாட்டு வீட்டுக்கு. இது என்னடா நாடு இது? எல்லாத்தையும் கும்பிட விட்டான் வசந்து. நம்ம அம்மனையெல்லாம் கும்பிட விட்டானுவ. நம்ம அதான் மெட்ராஸ்லாம் மரத்திலே அம்மன் இருக்காளே, வசூல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆ டேடி இந்த தான் இருக்காரு. வா, நான் விட்டுட்டு போயிடுவேன் மாட்டேன், கூட்டலாம் போக மாட்டேன் உங்கள் டேடியை. தாத்தாட்ட பேசவே மாட்டேங்க நீ. ஆனால் எனக்கு ஒரு சாக்லேட் கொண்டு தந்துட்டாப்ப. என்ன ஒரு சின்ன துண்டு தந்தா ஒரு வருத்தம் தான். சரி போகும்போது மிச்ச மிச்ச சாக்லேட் எனக்கு தந்துடணும் தாத்தாக்கு. என்ன ஆ விடு, அவளே ஏன் தள்ளுத நீ? யாரை கேட்கா? ரெண்டா அழுகு. நீ சீக்கிரம் இவளுக்காக இன்னொரு விழா நடத்திட்டோம். ஒரு புத்தகத்தை எழுதிரு. இன்னும் அது நாவல் எழுதுறேன்னு போட்டிருக்காதுல, பார்த்து நிறைய எழுதணும். ஜெயகாந்தனெல்லாம் படிக்கணும், பிரபஞ்சனை புதுமை பித்தன்லேருந்து படிக்கணும். நிறைய ஆழமான கல்வியும் ஆழமான தமிழ் அறிவும் உணர்வும் இருக்கிற பொழுது தான் எழுதுகிற பொழுது சொல் வந்து நிற்கும் இல்லையா? முட்டாள்கள் மத்தியில் முறையான விஷயங்கள் முடிந்ததால் இழிவு பெற்றேன், முறையானோர் மத்தியில் ஊமையாய் நின்றதால் முதலாகும் புகழை விட்டேன், சத்தான உண்மைகள் பேசிட முயன்றதில் சரிபாதி நண்பர் விட்டேன், சரிபாதி நண்பர்கள் தங்களால் என்னுடைய சரிபாதி செல்வம் விட்டேன், எத்தாலும் நெல்வேலி அப்பனின் கைகளில் இடையாட விட்டமையிலே இடையாடும் கையினை சின்னேரம் நீக்கியே என்னைப்பார் காந்திமதியேன்னு நான் எழுதினேன்.
அது அவரு கண்ணதாசன் எழுதினார், மலை கொண்ட கூந்தலை தென்ற தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமைன்னு. அப்போ எங்கள் ஊர் பையங்க கேட்டான், கவிஞர் எழுதியிருக்காருன்னா நான் வடிவுடை காந்தின்னு போட்டு எழுதுனேன்னா உள்ள போட்டுருணுன்னாரு. எத்தனை சாமியை கும்பிட விட்டானோ தெரியுமா தேர்தலில்? ஒரு தெரு முனையை திரும்பினோடனே மணி அடிக்கும், நல்ல சகுனம்மா. ஏன் துட்டை கொடுத்தா மணி அடிக்க சொல்லியிருக்கான் அயோக்கிய பேலுவா. அப்படி அவன் அந்த பூசாரி வேற திருநீர் அள்ளியும் கண்ணுலையும் போட்டு வாயிலையும் போட்டு.